ஒரு கிலோ சிக்கன் லெக் பீஸு, அதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது அதுவும் 1 டீஸ்பூன், சோம்புத்தூள் அரை டீஸ்பூன், தயிர் கெட்டி தயிர் 2 டேபிள் ஸ்பூன். இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து இந்த மாதிரி சிக்கனை கீறி வாங்கிக்கிறணும். இதில் நல்லா கலந்து ஒரு 1 ஹவர் ஊற வச்சிடலாம்.
1 hour later.
4 table spoon நல்லெண்ணெய், 3 பட்டை, 3 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது. வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும். அரை மூடி தேங்காய், இதை போய் நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். திக்கான பால், அந்த மாதிரி திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சாச்சு. இப்போ பால் எடுத்துடலாம். இப்போ நல்லா வெங்காயம் செவந்துருச்சு. இப்போ ஊற வச்ச சிக்கன் எடுத்து போட்டுடலாம். இப்போ அதோட ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் தீயை மீடியமாக வச்சு நல்லா பரட்டி விட்டு மூடி வச்சு வேக வைங்க. இப்போ நல்லா பரட்டியாச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு, திறந்துடலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போவுமே சாப்பிடணும் போல் தோணுதா? இப்போ தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. இந்த திக்கான தேங்காய் பால் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. வாவ்! இப்போ கடைசியாக 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு அருமையான chicken leg piece gravy ready.